ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். திண்டுக்கல் KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம், நம்ம வேடசந்தூருக்கு பக்கத்தில் தார் ரோடு பேஸிலிருந்து, அதாவது கட் ரோடு தார் பேஸ், மெயின் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செவ்வல் மண், எம்டி லேண்டு. வேறு எது கிணறு, சர்வீஸ், போர் எதுவும் கிடையாது. மொத்தம் பரப்பளவு பார்த்திங்கன்னா 200 ஏக்கர். 185 ஏக்கர் கரண்ட்டில் இருக்குது. பாக்கி இன்னும் ஒரு 15 ஏக்கர் எடுத்து ஜாயின் பண்ணிடுவாங்க. மொத்தம் வந்து 200 ஏக்கர் ப்ராப்பர் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான். இவ்வளவு இடத்துக்குமே ஒரே ப்ராப்பர்ட்டி தான். கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான். நல்ல சிறப்பான இடம். அதாவது வாங்கி நம்ம ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கி மாற்றுறதுக்கோ நல்ல தகுதியான இடம்தான். இடம் வந்து ஒரே ஓர் சத்தம் இருக்குது. ஜம்பிங்கே கிடையாது. அந்த ஜம்பிங்கு தான் 15 ஏக்கர். அந்த 15 ஏக்கரை எடுத்து கொடுத்துருவாங்க. பாக்கி எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. நல்ல ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய சிட்டியே இருக்குது. வேடசந்தூர் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எரியோடு, திண்டுக்கல். திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர். அந்த மாதிரி ஒரு சென்டரான இடமா இருக்குது. லேண்டு பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. எந்த விவசாயத்துக்கும் ஆகும். பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ்லாம் இந்த ஏரியாவில் நல்லா தான் இருக்குது. பக்கத்துலலாம் ஒரு இடத்துல போர் போட்டிருந்தாங்க. ஒரு 300 அடி தான் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி வெளியேறிருக்கு. அது இந்த லேண்டுக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தொலைவில் நான் பார்த்தேன். பரவாயில்லையே, வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குது அப்படின்னு நாங்களாம் நினச்சிட்டு வந்தோம். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து பொருத்தமான விலை தான் சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம பெருசுப்படுத்தக்கூடாது. நேரில் உட்காந்து சிட்டிங்கில் வந்து நீங்கள் பேசிக்கலாம், அதுக்கு அனுமதி உண்டு. ஒரு ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. கூடவோ குறையவோ பேசலை. எங்களுக்கு தகவல் வந்தது ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து நேரில் வரட்டும், குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஃபேக்ட்ரியெல்லாம் கட்டியிருக்காங்க. மில்லு நிறையா இந்த ஏரியாவில் தொழில் வளம் பெருகின ஏரியாவாக இருக்குது. நீங்கள் இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த சாய்ஸுக்கும் ஆகும் இந்த இடம், எல்லா சாய்ஸுக்கும் ஆகும். நல்ல ஒரு தரமான இடம். அதாவது மெயின் ஹைவேஸில், அதாவது ஸ்டேட் ஹைவேஸுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் தான். அதாவது வேடசந்தூர் டு வடமதுரை செல்லக்கூடிய ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்ரு. அதில் இருந்து ஒரு கட் ரோடு பேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடம். பக்கத்துல எல்லாம் இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே மாற்றி வர்றதுக்காக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம்தான். இந்த மாதிரி மொத்த பட்ஜெட்டில் மொத்தமாகவும் 100 ஏக்கர் 200 ஏக்கர் இப்படி மொத்தமாக லேண்டு அமையிறது கொஞ்சம் சிரமம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல 100 ஏக்கர் இருக்குது, 200 ஏக்கரில் இருக்குது. ரெக்கார்டு சரியில்லாமல் இருக்கும். இதுக்கு ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. எந்த ஒரு குளறுபடி இருந்தாலும் லேண்டு ஓனரே இருந்து சரி பண்ணி கொடுத்துருவார். தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.